PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எழுதிய சிவகாமியின் சபதத்தில் வரக்கூடிய மூன்றாவது பாகத்தில் 8வது அத்தியாயத்தை பார்க்கலாங்க. தலைப்பு யோக மண்டபம். நீண்ட காலத்திற்கு பிறகு நாம் மறுபடியும் கண்ணபிரானுடைய வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அங்கே குவா குவா என்ற சப்தத்தை கேட்டு திடுக்கிடுகிறோம். வாசற்படியில் சிறிது தயங்கி நின்றுவிட்டு உள்ளே சென்றோமானால் அஸ்தமன வேளையின் மங்கிய வெளிச்சத்தில் அங்கே ஓர் அபூர்வமான காட்சியை காண்கின்றோம். விபூதி ருத்ராட்சம் அணிந்து கனிந்த சிவப்பழமாய் தோற்றமளித்த ஒரு சைவ பெரியார் நிற்கிறார். அவருடைய நீட்டிய இரு கரங்களிலும் ஒரு பச்சை குழந்தை, 6 மாதத்து குழந்தை காணப்படுகிறது. மூக்கும் மொழியுமாக வெண்ணெய் தின்ற கண்ணனை போல் கின் என்றிருந்த அந்த குழந்தைதான் குவா குவா என்று அழுகிறது. அந்த சைவ பெரியாருக்கு எதிரில் கண்ணபிரானும் கமலையும் நின்று புன்னகை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர் குழந்தையை கமலியின் கைகளில் விட்டுவிட பார்க்கிறார். கமலி குழந்தையை வாங்கி கொள்ள மறுத்து பின்வாங்குகிறாள். நான் என்ன செய்வேன், பாட்டனை கண்டா பேரனுக்கு அவ்வளவு ஆசை, என்னிடம் வரமாட்டேன் என்கிறான் என்று சொல்கிறாள் கமலி. இதையெல்லாம் பார்த்து கண்ணபிரான் சந்தோஷப்பட்டு கொண்டே நிற்கிறான். குழந்தை குவா குவா என்று கத்திக்கொண்டே காலையும் கையையும் உதைத்து கொள்கிறது. கிழவர், கமலி, உன்னுடைய பொல்லாத்தனம் உன் குழந்தையிடமும் இருக்கிறது என்கிறார். அச்சமயம் வீட்டின் கொல்லைப்புறத்திலிருந்து, அதாவது அரண்மனை தோட்டத்திலிருந்து மணியடிக்கும் சத்தம் கேட்கிறது. பெரியவர் அதை கேட்டதும் அதிக பரபரப்பை அடைகிறார். அப்பால் இப்பால் பார்க்கிறார். குழந்தையை திடீரென்று தரையில் விட்டுவிட்டு தோட்டத்தை பார்க்க ஓட்டம் பிடிக்கிறார். கமலி தன் கண்களில் தீப்பொறி பறக்க, பார்த்தாயா உன் தகப்பன் சாமர்த்தியத்தை? பச்சை குழந்தையை தரையிலே போட்டுவிட்டு ஓட எப்படித்தான் மனம் வந்ததோ என்றாள். கமலி, அப்பாவின் பேரில் குற்றம் இல்லை. நாத பிரம்மம் நேரிலே வந்து கூப்பிடும்போது அவர் என்ன செய்வார்? நாத பிரம்மமும் ஆச்சு, நாசமாய் போனதும் ஆச்சு. வெறும் ஆசாட பூதி. அவ்வளவு வைராக்கிய புருஷராய் இருந்தால் காட்டுக்கு தபசு செய்ய போவது தானே? அரண்மனை தோட்டத்தில் சிங்கார மண்டபத்தில் என்ன வேலை? சமாதி கட்டிக்கொள்ள இங்கேதானா இடமாகப்பட்டது அது போகட்டும், என் பொல்லாத்தனமெல்லாம் என் குழந்தைக்கும் வந்திருக்கிறதாமே. கிழவரின் வாய் துடுக்கை பார்த்தாயா? அவருடைய மகன் மட்டும் ரொம்ப சாதுவாம். பார், நான் போய்விடுகிறேன். என் தங்கை சிவகாமியை பார்க்க வேண்டும் என்று எனக்கு கூட ஆசையே இருக்கிறது. கோட்டை கதவு திறந்ததும் இந்த பொல்லாத பிள்ளையையும் அழைத்து கொண்டு போய் விடுகிறேன். இந்த அரண்மனை சிறையில் யார் இருப்பார்கள்? இப்படி கமலி மூச்சு விடாமல் பேசிக்கொண்டே தரையில் கிடந்த குழந்தையை எடுக்கப் போனாள். கண்ணனும் அதே சமயத்தில் குழந்தையை எடுப்பதற்காக கீழே குனிந்தான். இருவருடைய தலைகளும் மோதிக்கொண்டன. இந்த பொல்லாதவனை நீ ஒன்றும் எடுக்க வேண்டாம் என்றாள் கமலி. அப்படித்தான் எடுப்பேன், நீ என்ன சொல்கிறது என்றான் கண்ணன். இப்படி இவர்கள் குழந்தையை தரையிலிருந்து யார் எடுப்பது என்று சண்டை போட்டு கொண்டிருக்கும் போதே வாசலில் குதிரை சத்தம் கேட்டது. சற்று நேரத்துக்கெல்லாம் யாரோ உள்ளே வந்தார்கள். யார் என்று திரும்பி பார்த்த கண்ணபிரானும் கமலியும் அப்படியே பார்த்தது பார்த்தபடி பிரமித்து நின்றார்கள். ஏனெனில் அவ்விதம் திடீரென்று வந்தவர் சாக்ஷாத் மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி தான். ஓஹோ, இங்கேயும் ஒரு யுத்தமா? நாட்டிலே யுத்தம் நின்றுவிடும் போல் இருக்கிறது. ஆனால் உங்கள் வீட்டு யுத்தம் மட்டும் நிற்கவே நிற்காது போல் இருக்கிறதே என்று சக்கரவர்த்தி கூறியதும் தம்பதிகள் இருவரும் பெரிதும் வெட்கமடைந்து மறுமொழி சொல்ல முடியாமல் நின்றார்கள். பிறகு மகேந்திர பல்லவர், கமலி, உன் குழந்தை சௌக்கியமாயிருக்கிறதா என்று கேட்டுக்கொண்டே அருகில் வந்து குழந்தையின் முகத்தை பார்த்துவிட்டு, கண்ணனை அப்படியே உரித்து வைத்திருக்கிறது, சின்ன கண்ணன் என்றே பெயர் வைத்து விடலாம். மாமல்லனுக்கும் கல்யாணமாகி இந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்தால் அரண்மனை கலகலவென்று இருக்கும். அரண்மனையில் குழந்தை அழுகை சத்தம் கேட்டு வெகு காலம் ஆயிற்று என்று தமக்கு தாமே பேசிக்கொள்கிறவர் போல் சொல்லிவிட்டு, கண்ணா, உன் தகப்பனார் எங்கே என்று கேட்டார். இப்போதுதான் வசந்த மண்டபத்துக்கு போனார் பிரபு என்றான் கண்ணன். ஆ, மகரிஷி யோக சாதனைக்கு போய்விட்டாரா என்று மகேந்திரர் கேட்டபோது கமலி லேசாக சிரித்தாள். ஆ, கமலி சிரிக்கிறாள். உங்களைப் போல் இளம் வயதாயிருப்பவர்களுக்கு யோகம் சமாதி என்றால் சிரிப்பாய்த்தான் இருக்கும். வயதாகி உலகத்தில் விரக்தி ஏற்பட்டால் அப்புறம் நீங்களும் போகும் வழிக்கு கதி தேடலாம் என்று யோசிப்பீர்கள். போகட்டும், உங்களுடைய யுத்தத்தை தொடர்ந்து நடத்துங்கள், நான் யோகியை பார்த்துவிட்டு போகிறேன் என்று சொல்லி கொல்லை பக்கம் நோக்கி சென்றவர் வாசற்படியண்டை சற்று நின்று, கமலி, உன் சிநேகிதி சிவகாமியை கூடிய சீக்கிரத்தில் நீ பார்க்கலாம் என்று கூறிவிட்டு மேலே நடந்தார். சக்கரவர்த்தி மறைந்ததும் கமலி, கண்ணா, இது என்ன, சக்கரவர்த்தி திடீரென்று வந்து நம் மானத்தை வாங்கிவிட்டார்? சிவகாமி கூடிய சீக்கிரம் வருவாள் என்று அவர் சொன்னதை கேட்டாயா கண்ணா?
யுத்தம் சீக்கிரத்தில் முறிந்துவிடப் போகிறதா? சளுக்கர்கள் தோற்று ஓடிப்போய் விட்டார்களா என்று ஏதேதோ கேட்டாள். அந்த கேள்விகளையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளாதவனாய் கண்ணபிரான் ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தவன் சட்டென்று யோசனையை நிறுத்தி, கமலி, கொஞ்ச நாளாகவே எனக்கு ஒரு மாதிரி சந்தேகம் இருந்தது. அது இன்றைக்கு ஊர்ஜிதமாயிற்று என்றான். ஆ, என் பேரில் சந்தேகம் வந்துவிட்டதா? அது என்ன சந்தேகம்? ஆ, உன் பேரில் எனக்கு யாதொரு சந்தேகமும் இல்லை. சந்தேகம் என் தகப்பனார் பேரில்தான். அவர் ஏதோ யோகம், தியானம், நாதபிரம்ம உபாசனை என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு நந்தவன மண்டபத்துக்கு போய் இரவு பகலாய் உட்கார்ந்திருக்கிறாரே, அதில் ஏதோ அந்தரங்கம் இருக்க வேண்டும் என்று சந்தேகித்தேன். அந்த சந்தேகம் ஊர்ஜிதமாயிற்று என்று. என்ன சந்தேகம்? எப்படி ஊர்ஜிதமாயிற்று? கிட்டவா சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப அந்தரங்கமான விஷயம். இந்த பயலின் காதிலே கூட விழக்கூடாது. கமலி, அப்பாவின் யோக மண்டபத்தில் ஒரு சுரங்க வழி இருக்கிறது. அது கோட்டைக்கு வெளியே போகிறது. சக்கரவர்த்தியின் ஒற்றர்கள் அதன் வழியாக அடிக்கடி வந்து போய் கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். பார்த்தாயா, இந்த பயல் நான் சொல்வதை எப்படி உற்று கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்று கண்ணபிரான் சொல்லி குழந்தையின் கன்னத்தை லேசாக கிள்ள குழந்தை வீரென்று கத்த ஆரம்பிக்க கமலி கண்ணபிரானை சண்டை பிடிக்க கண்ணபிரான் அவனும் என் கன்னத்தை வேணுமானால் கிள்ளட்டும் என்று கூற கமலி குழந்தையை பார்த்து என் கண்ணே என்று அதற்கு முத்தம் கொடுக்க போக குறுக்கே கண்ணபிரான் கன்னத்தை நீட்ட கமலி அவனை சண்டை பிடிக்க இப்படி ஏக பூசலாகி விட்டது. இதற்கிடையில் மகேந்திர சக்கரவர்த்தி அரண்மனை தோட்டத்திற்குள் புகுந்து வசந்த மண்டபத்துக்கு சென்றார். காலடி சப்தத்தை கேட்டதும் சிவனடியாராக விளங்கிய அசுவபாலர் வெளியில் தலையை நீட்டி, பிரபு, தாங்கள் தானே நல்ல சமயத்தில் வந்தீர்கள், இப்போதுதான் மணி அடித்தது என்று கூறி மண்டபத்தின் நடுமத்தியில் இருந்த சிவலிங்கத்தை அப்பால் நகர்த்தவும் சிவலிங்கம் இருந்த இடத்தில் ஒரு பள்ளமும் அதற்குள் மங்கிய லேசான வெளிச்சமும் தெரிந்தன. சில வினாடிகளுக்கெல்லாம் அந்த பள்ளத்திலிருந்து சத்ருக்னனுடைய தலை எழுந்தது. பிறகு சத்ருக்னனின் முழு உருவமும் வெளியில் வந்தது. சத்ருக்கனா, உனக்காக காத்திருந்து காத்திருந்து போதும் போதும் என்றாகிவிட்டது. ஏன் இவ்வளவு தாமதம்? போன காரியம் என்ன? காயா பழமா என்று மகேந்திர பல்லவர் கேட்டார். மகேந்திரர் எடுத்த காரியம் ஏதாவது காயாவது உண்டா? பழந்தான் சுவாமி. எல்லாம் தாங்கள் போட்ட திட்டப்படியே நடந்தது. வேங்கி தூதனுடன் போன சளுக்க வீரர்களிடம் குண்டோதரன் அகப்பட்டு கொண்டான். இருவரும் கொள்ளிடக்கரையில் புலிகேசியின் முன்னிலைக்கு கொண்டு போகப்பட்டார்கள்.
குண்டோதரனை அப்புறம் பார்த்தாயா? அல்லது அவனிடமிருந்து ஏதேனும் செய்தி உண்டா? அதுதான் இல்லை. அவனுக்காகத்தான் இத்தனை நேரம் காத்து பார்த்தேன். புலிகேசி மகா மூர்க்கன் என்று கேள்வியாச்சே சுவாமி. குண்டோதரனுடைய கதி என்னவாயிற்றோ என்று சிறிது கவலையாய் இருக்கிறது. குண்டோதரனுக்கு ஒன்றும் நேர்ந்திருக்காது சத்ருக்னா. எப்படி சொல்கிறீர்கள் பிரபு? நம்முடைய யுக்தி நாம் எதிர்பார்த்ததை காட்டிலும் மகத்தான பலனை அளித்துவிட்டது. கேள் சத்ருக்னா, புலிகேசி சமாதான தூது அனுப்பியிருக்கிறான். இந்த நேரம் அவனுடைய தூதர்கள் என் மறுமொழிக்காக தெற்கு கோட்டை வாசலில் காத்திருக்கிறார்கள். நான் உன்னை சந்தித்துவிட்டு பிறகு முடிவாக மறுமொழி சொல்லலாம் என்றெண்ணி அவசரமாக இங்கே வந்தேன். பிரபு, புலிகேசியை நம்பலாமா? மகா வஞ்சகன் என்று சொல்கிறார்களே என்றான் சத்ருக்னன். அவநம்பிக்கை கொள்வதற்கு இடமே இல்லை சத்ருகனா. ஆனாலும் குண்டோதரன் திரும்பி வந்தால் அவனை சில விஷயம் கேட்டு உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்தேன். இவ்விதம் மகேந்திரர் சொல்லிக் கொண்டிருந்த போதே சத்ருக்னன் எந்த பள்ளத்திலே இருந்து வெளிவந்தானோ அந்த பள்ளத்திற்குள் இருமல் சத்தம் கேட்டது. பேசிக்கொண்டிருந்த இருவரும் திடுக்கிட்டார்கள். அடுத்த வினாடி அந்த பள்ளத்தில் குண்டோதரனுடைய தலை தெரியவே அளவிறந்த வியப்போடு ஓரளவு அமைதியும் அடைந்தார்கள். குண்டோதரா, உனக்கு 100 ஆயுசு. இப்போதுதான் உன்னை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். நீ எப்படி திடீரென்று முளைத்தாய் என்று சக்கரவர்த்தி கேட்க, பிரபு, தாங்கள் அடிக்கடி சத்ருக்னரை பின்பற்றி நட, சத்ருக்னரை பின்பற்றி நட என்று சொல்வீர்களே, அது மிக கடினமான காரியம். இந்த இருட்டு சுரங்க வழியில் இவரை பின்பற்ற முயன்று நான் ஓடோடி வந்தும் இவரை பிடிக்க முடியவில்லை என்றான் குண்டோதரன். உன் வேடிக்கையெல்லாம் அப்புறமாகட்டும், நீ போன இடத்தில் என்ன நடந்தது என்று விவரமாக சொல்லு என்று மகேந்திர சக்கரவர்த்தி கேட்க, குண்டோதரனும் நாம் முன்னமே அறிந்த அவன் வரலாற்றை விவரமாக கூறி முடித்தான். இதோட 8வது அத்தியாயம் முடிஞ்சிருச்சுங்க. இனி அடுத்தடுத்த அத்தியாயங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.